Episode நூற்று இருபத்து மூன்று. ஒளியின் மாயம். விஜயநகர அரசு மாளிகையில் மந்திர சபை சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அரசர் கிருஷ்ணதேவராயர் தன் அமைச்சர்களுடன் முக்கியமான விஷயங்களை ஆராய்ந்து கொண்டிருந்தார். அப்போது அமைச்சர்களுள் ஒருவர் கோவிந்தராசன் சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை அரசரிடம் கூறினார். மகாராஜா, சமீபத்தில் வியாபாரிகள் ஒன்று சேர்ந்து ஒரு புதிய விஷயத்தை ஆராய்ந்து வருகின்றனர். அது ஒளி பற்றிய புதிர். ஒளி பற்றிய புதிரா? என்று அரசர் ஆச்சரியத்துடன் கேட்டார். ஆம் மகாராஜா, அவர்கள் கூறும் விஷயம் என்னவென்றால், ஒளி நேராக செல்கிறதா, சுற்றி வருகிறதா, அதை நாம் தொட முடியுமா? அரசர் சிந்தனையில் ஆழ்ந்தார். அவர் கேட்டார், இதற்கான சரியான பதிலை யார் கூற முடியும்? அப்பொழுது மந்திர சபையில் அமர்ந்திருந்த தெனாலி ராமன் சிறிது சிரித்து, மகாராஜா, இந்த கேள்விக்கு நான் பதில் கூறவா? அரசர் உடனே ஆர்வத்துடன் ஒப்புக்கொண்டார். முடியும் தெனாலி. ஆனால் நீ சொல்வதற்குள் எங்களுக்கே புரியும்படி தெளிவாக விளக்க வேண்டும். அறிவியல் பார்வை தெனாலியின் விளக்கம். தெனாலி ராமன் ஒரு மெழுகுவர்த்தியை எடுத்து கொண்டு மண்டபத்தின் நடுவில் நின்றார். அவர் அதை ஒளியூட்ட வெளிச்சம் அறையை ஒளிரச் செய்தது. மகாராஜா, ஒளி என்பது நம்மால் தொட முடியாத ஒன்று. ஆனால் அது எங்கு செல்லும் என்பதை காணலாம். இங்கு பாருங்கள், இந்த மெழுகுவர்த்தியின் ஒளி நேராக பரவுகிறது. ஆனால் கண்ணாடியின் மூலம் அதை திருப்ப முடியுமா? இது கூறி அவர் ஒரு பெரிய ஒளிக்கண்ணாடியை எடுத்தார். மெழுகுவர்த்தியின் ஒளி நேராக செல்கின்ற நிலையில் கண்ணாடியை வைத்தபோது அது ஒரு மூலையில் அஞ்சு பரவியது. அது பார்த்த அரசர் ஆச்சரியமடைந்தார். அப்படியென்றால் ஒளி நேராகச் செல்கிறதா அல்லது திரும்பிச் செல்கிறதா? இரண்டும் தான் மகாராஜா என்று தெனாலி ஒரு சிறிய வெண்கலக் கிண்ணத்தை எடுத்து காட்டினார். நீங்கள் இதை எதிரே வைத்து பாருங்கள். அரசர் அதை பார்த்தபோது ஒளி அந்த பாதையிலேயே மீண்டும் திரும்பி வந்தது. மகாராஜா, இதைத்தான் நவீன அறிவியல் ஒளியின் பிரதிபலிப்பு என்று கூறுகிறது. ஒளி நேராக பயணிக்கும், ஆனால் கண்ணாடி அல்லது பரப்புகளில் மோதும்போது அது திரும்பி பயணிக்கும். அரசர் மண்டபத்தில் இருந்த அனைவரும் கைகொட்டி வாழ்த்தினர். தெனாலி, நீ ஒரு மேதை. எளிய முறையில் எங்களை போதித்துவிட்டாய். இது நம் அறிவியலின் ஒரு அற்புதம். மகாராஜா, நம் அறிவியலை நகைச்சுவையுடன் கூடிய விளக்கமுறையில் எடுத்துச் செல்லும் போது அது அனைவருக்கும் சுலபமாகப் புரியும் என்று தெனாலி சிரித்தார். அரசர் அவருக்கு ஒரு பொன்னாடை அணிவித்து பாராட்டினார். அதன் பிறகு மந்திர சபை மகிழ்ச்சியுடன் முடிவடைந்தது. இவ்வாறு ஒளியின் மாயத்தை தெனாலி ராமன் எளிமையாகவும் நகைச்சுவையுடனும் அறிவியலுடன் கூடிய முறையில் விளக்கினார்.